கடந்த ஆறு மாதங்களாக மக்களுக்கான வளர்ச்சி பணிகள் பாதிப்பு. அதிமுகவை சேர்ந்த ஓசூர் ஒன்றிய குழு தலைவர் மீது அதிமுக கவுன்சிலர்கள் குற்றச்சாட்டு. ஓசூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டம் நடைபெற்றது. அதிமுகவை சேர்ந்த ஒன்றிய குழு தலைவர் சசி வெங்கடசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாலாஜி மற்றும் சாந்தலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவரோடு சேர்ந்து மொத்தம் பதினாறு கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டம் தொடங்கியதும் திமுக கவுன்சிலர்கள் கூட்டத்திற்கான அஜெண்டாவை ஓசூர் திமுக எம்எல்ஏவான பிரகாசுக்கு வழங்கவில்லை என வாக்குவாதம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய அதிமுக கவுன்சிலர் முரளி, அதிமுக ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் நாராயணசாமிக்கு தனியாக அறையும் நாற்காலியும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்போது அது அகற்றப்பட்டதால் அவருக்கும் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவருக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலால் கடந்த மூன்று கூட்டங்களில் வளர்ச்சி பணிகளுக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாமல் ஓசூர் ஒன்றியத்தில் கடந்த ஆறு மாதங்களான மக்களுக்கான எந்த வளர்ச்சி பணிகளும் நடைபெறாமல் உள்ளது. மக்கள் பணி செய்வதற்காக வெற்றி பெற்று வந்தால் தற்போது பொதுமக்கள் தங்களை கேள்வி எழுப்புகிறார்கள் என வாக்குவாதம் செய்தனர். இதேபோல ஏராளமான அதிமுக உறுப்பினர்களும் துணைத் தலைவர் மீது குற்றம் சாட்டினர். இந்த கூட்டத்தில் மொத்தம் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகள் மேற்கொள்ள இருபத்தி ஓரு தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. பெரும்பான்மையான அதிமுக கவுன்சிலர்கள் இருந்த நிலையில் அதிமுக அதிமுக துணைத் தலைவர் நாராயணசாமி மற்றும் தேமுதிக கவுன்சிலர் உமா சீனிவாசன் ஆகியோர் தீர்மானத்தின் மினிட் புத்தகத்தில் கையெழுத்திடாமல் சென்றதால் எந்த தீர்மானத்தையும் நிறைவேற்ற முடியவில்லை. இதனால் ஓசூர் ஒன்றியத்தில் வளர்ச்சிப் பணிகள் செய்வதில் சுணுக்கம் ஏற்பட்டது.